ஓகே, பிரசாந்த் பெருமாள், உங்களுடைய observation.
Thank you for inviting. அவங்க லைக் க்ரீன் சாரி போட்டிருக்கிற மேம், I think அவங்க சொல்கிறது ஹர் லைஃப் எக்ஸாம்பிள் is அவங்க I'm sure like அவங்க மாதம் மாதம் பிளான் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அவங்க என்ன மைண்டில் வச்சுருப்பாங்கன்னா, இந்த மாதம் நான் எவ்வளோ சேவ் பண்ண போகிறேன். So it's called like paying yourself first. So அந்த mind set is very very important, I think. Like அந்த சைடில் வந்து that's the plus point. So இப்போ நீங்கள் இப்போ 1000 வருஷத்துக்கு முன்னாடி பர்சனல் ஃபைனான்ஸ் எடுத்தாலும் the only way to progress financially is to live within your means. அவங்க அதில் வந்து சொல்லலாம், லைக் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்குது அதுன்னு சொல்லலாம். பட் வந்து தட்ஸ் அது இருந்தாலும் வந்து that's the only way to get ahead.
ஆக்சுவலாக இதுதான் ஒரே வழி.
செகண்ட் பாயிண்ட் is 30,000 இங்கே ஷோக்கு வந்து எக்ஸாம்பிள் எடுத்தது வந்து இவங்க அந்த மைண்ட் செட் சொல்கிறாங்களே எங்களுக்கு முடியல முடியல. இப்ப அதே வந்து நீங்கள் 50,000, 75,000, 1 lakh, 2 lakh போனீங்கன்னா அவங்ககிட்ட பேசினாலும் அவங்க அதே தான் சொல்லுவாங்க. பட் தேர் அவங்களோட பேசிக் லெவல் வந்து will be higher. But இந்த சைடில் வந்து பர்டிகுலர்லி அவங்க ப்ளூ லைட் ப்ளூ ஷர்ட் அவங்க சொன்னவங்க வந்து என்ன சொன்னாருன்னா, எனக்கு எவ்வளோ பண்ணியும் வந்து என்னால் வந்து இது பண்ண முடியல. லைக் இன்ஃப்ளேஷன் வந்து போயிட்டே இருக்குது. அதான் காமன் கம்ப்ளைண்ட் என்னமா இருக்கும்னா, விலைவாசி ஏறிட்டே இருக்குது, பட் என் சம்பளம் வந்து அவ்வளோ ஏற மாட்டேங்குது. இப்போ மிஞ்சி மிஞ்சி பழக்கம் ஏற மாட்டேங்குது. இப்போ பேண்டமிக் போதெல்லாம் கட் பண்ணாங்க. இப்போ அந்த லெவலுக்கு நிறைய பேருக்கு வந்திருக்கும், வந்திருக்காது, அதெல்லாம் இருக்கும். ஸோ இன்ஃப்ளேஷன் வந்து is the biggest demon. அது வந்து கிளியராக கொடுக்கணும். இவங்க சொல்கிறது வந்து very very right. Actually the system is rigged in way. அந்த சிஸ்டமே வந்து எதனால் வந்து ரிக்டுன்னு வந்து சொன்னோன்னா, ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா வந்து லைக் எலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க, பொலிட்டிக்கல் எலெக்ஷன்ஸ். நம்ம எல்லாருக்குமே அடல்ட்ஸ் ஒவ்வொரு 18க்கு வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு ஓட்டு தான் இருக்குது, right? So everyone has an equal say in a way that சிஸ்டமில். பட் இக்கனாமிக் சிஸ்டமில் எப்படின்னா வந்து பொலிட்டிக்கல் எலெக்ஷனில் வந்து இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்துட்டு வந்து ஓட்ஸ் வந்து பிரிண்ட் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்க. பிரிண்ட் பண்ண முடியும், உங்களுக்கு ரெண்டு கொடுக்குறாங்க, அவருக்கு அஞ்சு கொடுக்குறாங்க, எனக்கு வந்து அதே ஒரு தான் இருக்குன்னா வந்து அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மச் ஹையர். அவர் 10 ஓட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து அவரோட policies will be implemented. So அதே மாதிரி வந்து இக்கானமிலேயும் வந்து அது வந்து it's possible. So அதனால் என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த இக்கனாமிக் சிஸ்டம்லேயே வந்து சிலருக்கு வந்து பணம் கிரியேட் பண்ணுற எபிலிட்டி இருக்கிறதால அவங்களுக்கு வந்து பர்ச்சேசிங் பவர் வந்து அவங்கள வந்து ஆர்பிட்ரரியாக வந்து அவங்களே வந்து ஏற்றிக்க முடியும். அந்த ப்ரிவிலேஜ் கிளாஸில் வந்து மிடில் கிளாஸ் இல்லை. ஸோ உங்களுக்கு புரியல, அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து சேலரி வந்து அதே தான், இன்னும் ஹைக்கு எவ்வளோ வரும், 5% வருமா, 10% வருமா? But certain classes like banking classes, like the corporates and stuff வந்து அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பர்ச்சேசிங் பவர் வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும். அதனால தான் வந்து இன்ஃப்ளேஷன் வருது. That's the whole root of prices எல்லாம் அதிகமாகுது, பட் ஏன் சம்பளம் அதிகமாக மாட்டுது? ஸோ அந்த சிஸ்டம் இதை வந்து நம்ம வந்து we can never deny that. So அதனால் டு we conclude now, இதனால வந்து நம்ம வந்து சிஸ்டம் இப்படி ஆகி போச்சு, ஸோ அதனால் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அப்படி சொல்லணும்னா அது வந்து I don't agree with that. First வந்து உங்களை வந்து மிடில் கிளாஸில் இருக்கீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி உங்களுக்கு வந்து லோவர் கிளாஸுக்கு போகாமல் இருக்கிறது வந்து தடுக்கணும். செகண்ட் வந்து உங்களை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கும் அதுக்கு வந்து ஆசெட்ஸ் வாங்கணும். ஆசெட்ஸ்னால் வந்து கோல்டு வச்சிங்கன்னா வந்து it always beats inflation இந்த லாங் ரன். ஸோ அதே மாதிரி இல்லாட்டி ஆக்சுவல் லேண்ட் அசெட்ஸ், சில்வர் அது இது வாங்கலாம். So that's to preserve your wealth. Third தான் அதுக்கப்புறம் தான் வந்து you can think about how to grow it.
இங்கே சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன கேட்டால், செலவு அதிகரிப்பதை போல் அல்லது விலைவாசி உயர்ந்திருக்கக்கூடிய அளவுக்கு சம்பளம் உயரவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
கடந்த சில வருஷங்களில் நீங்கள் பார்த்த வரைக்கும் விலைவாசி அதிகரிச்சிருக்கு, அந்த அளவுக்கு சம்பளம் உயரலைன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. ரியல் வேஜ், அதனால் ரியல் வேஜஸ் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக இருக்கு.
யா, அது ட்ரூ. யா.
செலவு உயர்ந்த அளவுக்கு சம்பளம் உயரவே இல்லை. ஒரு வைராக்கியமே ஜெயிக்கிறனா கூட என் லட்சியம் ரீச்சபிளாக இருக்கணும். ஓரளவு என்னால் தொற்ற முடியும்டா அப்படின்னு எனக்கு ஒரு குறைந்தபட்ச நம்பிக்கை இருக்கணும். தொடவே தொட முடியாதாதானா நான் என்ன வைராக்கியமாக இருக்க போகிறேன்? அந்த லட்சியத்தை நான் அடைய முடியாமல் இருப்பதற்கு நான் காரணம் இல்லை. ஏறிக்கொண்டிருக்கக்கூடிய விலைவாசியும் இங்கே இருக்கக்கூடிய அதீதமான விலையும் அதுக்கு காரணங்கிறப்ப வாழ்கிற இதுலேயாவது ஹாப்பியாக இருக்கேன்டா. ஆனால் எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, ஒருவேளை மார்க்கெட்டுக்கே அதுதான் தேவைப்படுது. இது இப்படியே வச்சுக்க, கிடைக்கிற காசுலாம் செலவு பண்ணட்டும், பெரிய இலக்குகளை நோக்கி சிந்தனையே வர வேண்டாம், வைராக்கியமாக மண்ணாது பூரா பயிலையும் காசு அழிக்க சொல்கிறான். அப்போ ஒருவேளை மார்க்கெட்டே நம்மகிட்ட இதான் எதிர்பார்க்கிறது போல் இருக்கு. உங்களுடைய பெரிய இலக்குகளை வெகு தூரத்தில் வைத்துவிட்டு உங்களுடைய வைராக்கியங்களை கொல்லுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக அது தருகிறதுனா நீங்கள் அதுக்கு எதிராக நிற்கணும், அதுக்கு இரையாகக்கூடாது.